எல்லாரும் சொல்லுங்க, என்னை ரட்சிப்பின் வஸ்திரத்தினால் உடுத்தி நீதியின் சால்வையினால் என்னை போர்த்தி இருக்கிறார். பாவம் போனது மட்டுமல்ல, பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையானது மட்டுமல்ல, நீதியே, தேவனுடைய நீதியே எனக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அதனால் மூடப்பட்டிருக்கிறேன். பிசாசு என்னிடத்தில் குறை காணும்படியாக வருகிறான், ஆனால் ஒரு குறைய கூட அவன் காண முடியாது. இதை டெய்லி சொல் இதை டெய்லி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பிசாசு உங்கள் வீட்டை பார்த்தோன்னு சொல்லுவான், ஐயோ அந்த வீட்டுக்குள்ளே போகாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு சிலுவை போடு வெளியே, அந்த சிலுவை பார்த்து போயிடும். அந்த சிலுவை பார்த்தோன்னே உள்ளே வர்றான், அவனுக்கு தெரியுது, ஓஹோ கிறிஸ்தவன் வீடு இது. உள்ளே இருக்கவனுக்கு வெறும் சிலுவை தான் இருக்குது ஒழிய இந்த சிலுவையில் என்ன நடந்ததுன்னே தெரியாது அவனுக்கு. போடு சாத்துன்னு உள்ளே வந்துடுவான். நான் என்ன சொல்கிறேன், இதை தினந்தோறும் சொல்லுங்க, என்னிடத்துல ஒரு குற்றத்தையும் அவன் காண்பதில்லை. விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவங்களற மன்னிக்கப்பட்டு பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு நீதியின் சால்வையினால் நான் போர்த்தப்பட்டிருக்கிறேன். என்னை சுற்றி சுற்றி பார்த்தாலும் நோண்டி நோண்டி பார்த்தாலும் ஒரு குறைய கூட கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா தேவனுடைய நீதி தான் எனக்கு இருக்குது. பாருங்க, பிசாசு கொண்டு வர்ற பெரிய ஆயுதமே என்னன்னா இந்த குற்றம் கண்டுபிடிக்கிறது. அந்த ஒரு காரியத்தில் அவனை மேற்கொண்டுட்டீங்கன்னா எல்லாத்திலையும் அவனை மேற்கொண்டு விடலாம். இந்த பிசாசு கொண்டு வர்ற இந்த குற்றம் சுமத்துற இது இருக்குது பாருங்க, கில்ட், குற்ற உணர்வு. இதைத்தான் நிறைய மேற்கொள்ள முடியாமல் தவிக்கிறாங்க. இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க, நான் சொல்கிறேன் எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியுமா? இதில் குற்றம் செஞ்சுட்டு அந்த குற்றத்தினாலேயே உள்ளே புழுங்கிட்டு இருக்கிறாங்க, அப்படியே அதனாலேயே உள்ளே செத்து கொண்டிருக்கிறார்கள், உள்ளே வருந்தி கொண்டிருக்கிறார்கள், சந்தோஷமாக வாழ முடியாமல் இருக்காங்க. நிறைய திருமண வாழ்க்கைகள் இந்த என்னைக்கோ பண்ண குற்றத்தினால இன்னைக்கு பாதிக்கப்படுது. குடும்ப வாழ்க்கைகள் என்னைக்கோ பண்ண குற்றத்தினால இன்னைக்கு பாதிக்கப்படுது. என்னைக்கோ பண்ண ஒரு தப்புனால இன்னைக்கு சந்தோஷமே உண்டாகலை. ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்க, ஆவியை பெற்றுக்கிறாங்க, சபைக்கு போகிறாங்க, பைபிளை வாசிக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க, ஆனால் எதுவுமே வேலை செய்யறதில்லை. ஏன்னா நான் பாவி, எனக்கு பதில் சொல்ல மாட்டார் தேவன், எனக்கு பதில் அளிக்க மாட்டார், என்ன ஆசீர்வதிக்க மாட்டார்னு கன்வின்ஸ்டாக இருக்கிறாங்க என்னைக்கோ பண்ண குற்றத்தினால. இது ஒரு பெரிய பிரச்சனை. அதனால தான் நான் நீதியை குறித்து இன்றைக்கு போதிக்கிறேன்.